A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
தேர்வை தவறவிட்ட ஒரு நபர் எப்படி இன்ஃபோசிஸ் போன்ற ஒரு புகழ்மிக்க நிறுவனத்தின் சிஇஓ பொறுப்புக்கு சென்றார்? அவர் வாழ்க்கையில் நடந்த அதிசயம் என்ன? அந்த சுவாரஸ்ய பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஒரு தேர்வை தவறவிட்டது ஒரு வாழ்க்கையை முடிக்கும் விஷயமல்ல. சில சமயம் அதுதான் வாழ்க்கையை ஆரம்பிக்க வைக்கும் விஷயமாக இருக்கும். அதுதான் நந்தன் நிலேகனி வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. இந்திய ஐடி ரெவல்யூஷன் அடையாளம் என்று சொன்னால் அது இன்ஃபோசிஸ் நிறுவனம்தான். ஆனால் அந்த இன்ஃபோசிஸ் உருவான கதை ஒரு தவறான பரீட்சை, ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு பெரிய கனவு, இவை மூன்றின் கலவையால் தான் உருவானது என்று கூறினால் வியப்பாக இருக்கிறதா? மும்பை ஐஐடியில் ஒரு சாதாரண இளம் மாணவராக படித்துக் கொண்டிருந்தவர்தான் நந்தன் நிலேகனி. இவர் இந்தியாவின் பெரிய மேலாண்மை கல்லூரியான ஐஐஎம்மில் சேர நினைத்தார். அதற்காக நிலேகனி ஒரு முக்கியமான நுழைவுத் தேர்வுக்காக தயாராகிக் கொண்டிருந்தார். ஆனால் தேர்வு நாளின் போது அவருக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனால் நிலேகனியால் அந்த தேர்வை எழுத முடியவில்லை. ஆனால் அவருக்கு அப்போது தெரியாது, அதுதான் அவரின் வாழ்க்கைக்கு திருப்பு முனையாக மாறப்போகிறது என்று. அதைத் தொடர்ந்து அவர் தீவிரமாக வேலை தேட ஆரம்பித்தார். அப்போது அவருக்கு மும்பையில் உள்ள பாட்னி கம்ப்யூட்டர் சிஸ்டம் என்ற ஒரு சிறிய ஐடி நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. அங்குதான் நிலேகனி இந்திய தொழில்நுட்ப உலகின் பெரிய பெயராக மாறப்போகும் நாராயணாமூர்த்தியை சந்தித்தார். நாராயணமூர்த்தி இந்தியாவிலிருந்தே உலகளாவிய மென்பொருள் நிறுவனம் உருவாக்க வேண்டுமென்ற ஒரு கனவு வைத்திருந்தார். அந்த கனவை நந்தனும் நம்பினார். அப்போதுதான் இன்ஃபோசிஸ் என்ற எண்ணம் புதிதாக பிறந்தது. அந்த நேரத்தில் இந்தியாவில் ஸ்டார்ட் அப், ஐடி, மென்பொருள் இப்படி சொன்னால் யாருக்கும் புரியாது. அப்போதுதான் நாராயணமூர்த்தி, சுதாமூர்த்தி, நந்தன் நிலேகனி, மோகன்தாஸ் பை மற்றும் இன்னும் சிலர் இணைந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் இன்ஃபோசிஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கினர். நிறுவனம் தொடங்கப்பட்ட காலத்தில் வெளிநாடுகளில் கிளைண்ட்ஸ் கிடைக்காமல் போனது, சரியான இணைய வசதி இல்லை என பல்வேறு சிரமங்களை சந்தித்தனர். ஆனால் இவர்களிடம் நம்பிக்கை என்ற ஒன்று மட்டும் அதிகம் இருந்தது. அந்த நம்பிக்கைதான் பின்னாளில் இன்ஃபோசிஸை உச்ச நிலைக்கு கொண்டு வந்தது.
இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் சிஇஓ ஆன நந்தன் நிலேகனி இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து ஏழு வரை அந்த பொறுப்பில் இருந்தார். அவர் சிஇஓவாக இருந்த காலத்தில் இன்ஃபோசிஸ் ஒரு உலக பிரம்மாண்டமாக மாறியது. தன்னுடைய நிறுவன வெற்றி குறித்து பேசிய நந்தன் நிலேகனி, நாங்கள் பெரிய இலக்குகளை வைத்தோம். பத்து மில்லியன், நூறு மில்லியன், ஒரு பில்லியன் என்ற எண்கள் முக்கியமில்லை, நம்பிக்கைதான் முக்கியம் என கூறினார். அந்த நம்பிக்கையில்தான் இந்தியாவின் டிஜிட்டல் எதிர்காலம் தொடங்கியது. பின்னர் இவர் இந்தியாவின் மிகப்பெரிய டிஜிட்டல் அடையாள திட்டம் யுஐடிஏஐயின் தலைவராகவும் பணியாற்றினார். நந்தன் நிலேகனியின் பங்களிப்பு இந்தியாவின் ஐடி அடித்தளத்துக்கு ஒரு மைல்கல் என்றே சொல்லலாம். தற்போது இன்ஃபோசிஸ் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு வேலை தரும் நிறுவனமாக மாறியிருக்கிறது. ஆனால் அதன் பின்னால் ஒரு முக்கிய நுழைவுத் தேர்வை தவறவிட்டிருக்கிறார். சில சமயம் தோல்விதான் நம்மை சரியான வழியில் தள்ளும். அன்று தவறவிட்ட தேர்வு என்னை இன்ஃபோசிஸ்க்கு தள்ளியது. இன்று நான் அதற்காக நன்றி சொல்கிறேன் என ஒரு பேட்டியில் நிலேகனி கூறியிருக்கிறார். ஒரு தோல்வி, ஒரு வாய்ப்பு, ஒரு தீர்மானம் இவை சேர்ந்துதான் ஒரு வரலாறு எழுதப்படுகிறது. வாழ்க்கையின் அழகும் அதுதான். வாழ்க்கையின் தோல்வியைக் கண்டு பயம் கொள்பவர்களுக்கு நிலேகனியின் கதை கண்டிப்பாக ஒரு உத்வேகத்தை தரும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.